வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரைனாக்ஸ்லேருந்து வர்ற ஜிடி சீரிஸ் க்ளவுஸ் தான். இது வந்து ஒரு பிகினர் க்ளவுஸ். இது வந்து டூ தௌசண்ட் வருது. நான் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ரைனாக்ஸ் ஸ்டோரில் தான் வந்து நான் நேரில் போய் போட்டு பார்த்து வாங்கினேன் வாங்கினேன். இது வந்து ஒரு பிகினர் லெவல் க்ளவுஸுங்கிறனால இது வந்து அதான் ஸ்டார்டிங் ரேட்டே வந்து டூ தௌசண்ட்லேருந்து தான் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு ந நக்கிள் ப்ரொடெக்ஷன் வருது, ஃபிங்கர் ப்ரொடெக்ஷன் வருது. அதே மாதிரி வந்து டச் ஸ்க்ரீன் சென்சிட்டிவிட்டி இண்டெக்ஸ் ஃபிங்கர்லேயும் மிடில் ஃபிங்கர்லேயும் இருக்குது, ரெண்டு கையிலையுமே. அப்புறம் பாம் ஸ்லைடர்ஸ் இருக்குது இந்த க்ளவுஸில். இது வந்து இந்த க்ளவுஸ் வந்து ஒரு டீசெண்டான க்ளவுஸு, ரொம்ப கம்ஃபர்ட்டான க்ளவுஸ்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி வந்து ரொம்ப இதாக இருக்கும், குவாலிட்டி வைஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு இந்த க்ளவுஸு. உங்களுக்கு வந்து ஏன்னா உங்களுக்கு இந்த பாம் ஸ்லைடர்ஸ் வர்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு கிராஷில் நம்ம வந்து கீழே விழுகும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கை தான் வந்து நம்ம கையை கீழே கீழே வைப்போம், ரோட்டில் வைப்போம். அப்படி வந்து தேய்ச்சிட்டு போகும்போது என்னென்னா உங்களோட கையோட தோல் எல்லாம் வந்து செராச்சிரும். அதே மாதிரி வந்து ரிஸ்ட்டும் வந்து ஏர் கிராக், ஏதோ ஒன்று கிராக்கு, இந்த மாதிரி ஃப்ராக்சர், இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறையா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பாம் ஸ்லைடர்ஸ் இருக்கனால என்னென்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போகும்போது வந்து டக்குன்னு ஒரே இடத்துல வந்து இப்படி ஸ்ட்ரக் ஆகி நிற்காம கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் ஸ்லைட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு இந்த இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி கொண்டு போகும். அதனால தான் இந்த க்ளவுஸோட ரேட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. உங்களுக்கு இதோட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நான் வந்து என்னோட பைக்கில் வந்து ஹேண்டில் பார் கிரிப்புக்கு மே கிரிப்புக்கு மேலே இன்னொரு கிரிப் போட்டிருக்கேன். ட்ரிப் மிஷின்லேருந்து வர வர இந்த லெதர் கிரிப்பு. அந்த கிரிப்பு போட்டதுனால என்னென்னா அதோட வித்து வந்து கொஞ்சம் பெருசாயிருச்சு. ஹேண்டில் பார் நமக்கு வந்து நார்மலாக பிடிக்க பிடிக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெருசாயிருச்சு. அதனால வந்து என்னென்னா எனக்கு வந்து இந்த பாம் ஸ்லைடர்ஸ் வந்து இடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங்கில் நான் ஓட்டும் போது என்னன்னா ஒரு ரெண்டு மூணு ரைடில் வந்து நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் போட முடியும். போடுவேன், என்னால் வந்து கரெக்டாக ஆக்சிலேட் பண்ண முடியாது, கரெக்டாக கிரிப்பு நழுவிட்டே இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஓட்டி ஓட்டி பழக பழக எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. இந்த இது இது வந்து ஒரு அர்பன் க்ளவுஸ் தான். நீங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டீசெண்டான க்ளவுஸ் தான், நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் என்ன உங்களுக்கு இதுனா, நீங்கள் வந்து ரொம்ப ஹைவேக்கு ரைடுக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் இது பண்ணலாம். வெயில் டைமில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கையில் பெருசாக வேர்க்காது. இது வந்து பாலிஸ்டர் மெட்டீரியல் தான், லெதர் கிடையாது. அதனால வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ரொம்ப அப்படி கையை வந்து வேர்த்து அந்த மாதிரிலாம் அதெல்லாம் ஆகாது. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். அந்த அந்த இது பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கும். கம்ஃபர்ட் வைஸு குவாலிட்டி வைஸில் ஓகே. ஒரே ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் வந்து நான் சொன்னது வந்து இது மட்டும்தான். இந்த பாம் ஸ்லைடர்ஸ் இருக்கிறது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் வேணால் போய் போட்டு பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஸ்டோருக்கு போகிறீங்க, போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே போட்டு உங்களோட வண்டியில் வந்து நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் உங்களோட வண்டியில் வந்து கை வச்சு நீங்கள் வந்து இது பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து கரெக்டாக ப்ராப்பராக உங்களுக்கு ஆக்சிலேட் பண்ண முடியுதா என்னென்னு ஒரு சில ஸ்டோரில் கேட்டு பாருங்கள். நான் ஒரு ஒரு ரவுண்ட் மட்டும் போயிட்டு வர்றேன் இந்த போட்டுட்டு அப்படின்னு மட்டும் கேட்டு பாருங்கள். ஒரு சில ஸ்டோரில் வந்து விடுவாங்க, ஒரு சில ஸ்டோரில் வந்து அப்படி பண்ண முடியாது அப்படிம்பாங்க. அப்படி அது அது பொறுத்து தான். இன்னொன்று, ஆன்லைனில் தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. நான் வந்து என்னோட நிறையா பைக் ரிலேட்டடான நிறைய ப்ராடக்ட் வந்து நான் ஆன்லைனில் வாங்கி வாங்கி அதை நான் ரிட்டன் போட்டு ரிட்டன் போட்டு ரெண்டு டைம் மூணு டைம் நான் போடுற மாதிரி ஆயிடுச்சு. அதோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து பின்னாடி சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். அதனால் அதிலிருந்து வந்து நான் வந்து ஆன்லைனில் நான் போகிறதே கிடையாது. நீங்கள் வந்து டேரெக்டாக ஸ்டோருக்கு போயிருங்க. போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட குவாலிட்டி, அதோட மெட்டீரியல் குவாலிட்டி எப்படி இருக்குது, உங்களுக்கு உங்களுக்கு வந்து சைஸ் வந்து உங்களுக்கு நம்ம நினச்சிக்குவோம் எல் தான் இருக்குது, இல்லை வந்து எக்ஸ்எல் தான் இருக்கும் நமக்கு சைஸ் அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது. உங்களோட ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே வந்து ஃபிட்டு மாறும் உங்களுக்கு எல்லாமே. அதனால் டேரெக்டாக அங்கே ஸ்டோருக்கு போங்க, அங்கே போய் போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும் உங்களோட பட்ஜெட்டுக்கு வந்து எது நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குன்னு. ஆன்லைனில் வாங்கும்போது ஒரு ஐநூறுரூவா கம்மியாக இருக்கும், இரநூறுவா கம்மியாக இருக்கும். இதை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து வாங்கணும்னு வச்சுங்களேன், வர்ற குவாலிட்டி வர்ற மெட்டீரியல் வந்து எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அது ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ஸ்டோரில் போகிறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து எந்த மாதிரி வாங்கலாம், உங்களோட பட்ஜெட்டுக்கு வந்து எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. இன்னொன்று, ரொம்ப லோ குவாலிட்டிக்கு போகாதீங்க, ரொம்ப லோ ப்ரைஸுக்கும் போகாதீங்க. இரநூறுவாய்க்கும் க்ளவுஸ் இருக்குது, முந்நூறுவாய்க்கும் இருக்குது, ஐநூறுரூவாய்க்கு இருக்குது. உங்களோட க்ளவுஸோட குவா குவாலிட்டி நல்லா இருக்கான்னு பாருங்கள். அதை இன்னும் இன்னொன்று என்னென்னா சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம பைக்கில் போகிறோம் வர்றோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து நமக்கு என்ன இருந்தாலும் நமக்கு வீட்டில் வந்து எல்லாமே நமக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. அதனால் நமக்கு வந்து ஒரு சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மற்ற எந்த ஒரு இதுக்காகவும் கிடையாது. நீங்கள் வந்து நல்லா இருக்குது அப்படி இப்படின்லாம் வந்து இது பண்ண வேண்டாம். அதே மாதிரி இந்த க்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியான் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. மே ஜென்ரலாக வந்து இந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் கேஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரைட் கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து நைட்டில் நைட் டைம்லாம் நீங்கள் ரைட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் வந்து உங்களுக்கு டக்குன்னு வந்து உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். நீங்கள் யாரோ ஒருத்தவங்க அங்கே முன்னாடி போயிட்டு இருக்காங்க, இல்லை வந்து ஆப்போசிட்டில் வர்றாங்க அப்படின்ட்டு. அதனால தான் வந்து இந்த மாதிரி பிரைட் கலர்ஸ் பார்த்து வாங்குறது. நீங்கள் இந்த க்ளவுஸ் வாங்குறதா இருந்தால் அது உங்களோட சாய்ஸ் தான். நான் என்னோட யூசர் ரிவ்யூ தான் நான் சொல்லியிருக்கேன். Ride safe, bye.